எப்பயுமே கேங்ல ஒரு மூணு பேர் ஆக்கள் இருப்பாங்க. அவனால் போனதே அங்க மெயினா சாப்பிடுறதுக்காக வேண்டிதான். ஆனா அங்க போனதுமே பொஷா மெயின்டைன் பண்ணுவான். என்னையோ அவனுக்கு வந்து சாப்பிடுறதுக்கு இல்லையா, அவனுக்கு பொஷா பேசுறதுக்கு வந்து ஏன் சாப்பாடு வாரதே தெரியாதா, அதான் சரி நடிக்காதடா முத்து, பொண்ணுங்க ஜிங்கி ஜிங்கி பொண்ணுங்க ஜங்கு ஜங்கி நடிக்காதடா முத்து. நான் இன்னைக்கு உங்களுக்கு எடுத்து வந்திருக்கிற வீடியோ ஒரு இன்ஸ்பிரேஷன் வீடியோவா கூட இருக்கலாம். நாங்க ஒரு விஷயத்தை முயற்சி செஞ்சு ஆரம்பத்தில இருந்து, அதாவது ஜீரோல இருந்து ஸ்டார்ட் பண்ணி படித்தரம் படித்தரமா முன்னேறி ஒரு சக்சஸுக்கு வரும்போது எங்களுக்கே அந்த பாதையை பார்க்கும்போது பிரமிப்பா இருக்கும். அப்படியான ஒரு வீடியோ தான் இந்த வீடியோ. ஸ்வீட் வைப்ஸ் அப்படின்னு சொல்லி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபதுல ஃபுட் ட்ரக்ல ஸ்டார்ட் பண்ணி வெளியில அவுட்டோர்ல சீட்டிங் கொடுத்து ஒரு ஸ்ட்ரீட் ஃபுட் மாதிரி ஆரம்பிச்சாங்க. அதுக்கு பிறகு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா கொஞ்சம் அப்டேட் பண்ணி கண்டெய்னர் பாக்ஸ்ல வந்து அவங்களோட பிசினஸ் அப்டேட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா மாற்றத்தின் முன்னேற்றமாக இப்ப பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி கொல்பிட்டில வேற லெவல்ல ஸ்வீட் வைப்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ரெஸ்டாரண்டே பில்ட் பண்ணிருக்காங்க. சோ ஜீரோல ஸ்டார்ட் பண்ணி இப்ப வந்து ஒரு வேற லெவல்ல வந்து அவங்களோட ரெஸ்டாரண்ட் இந்த இடத்துல பில்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது எங்களுக்கே அந்த ஸ்டோரி ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்குது. Sweet vibes restaurant location link வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன். அவங்களோட சோஷியல் மீடியாஸையும் வந்து நான் அட்டாச் பண்ணிருக்கேன், அதுலயுமே நீங்க பார்த்துக்கொள்ளலும். அப்படி இல்லைன்னு சொன்னா கிளம்பு த்ரீ கொல்பிட்டில வந்து ரென்லேண்ட் பிளேஸ்ல தான் இவங்களோட லொகேஷன் இருக்குது. இவங்களோட லொகேஷனை பாத்தீங்க அப்படின்னு சொன்னா கொல்பிட்டி மெரைன் டிரைவ்ல அந்த சிங்கரனுடைய ஷோரூமுக்கு பக்கத்துல வர ரெயின்லேண்ட் பிளேஸ் ரோடால அப்படியே வந்தீங்கன்னு சொன்னா அந்த லொகேஷன்ல தான் அவங்களோட இதுவும் இருக்குது. உங்களுக்கு லொகேஷன் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லயும் போட்டிருக்கேன். ஸோ அவங்களோட ஸ்வீட் வைப்ஸை வந்து ஒரு ரெஸ்டாரண்ட் டைப்ல வந்து பில்ட் பண்ணி அதுலயும் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் அண்ட் இன்டீரியர் எல்லாமே பக்காவா ரெடி பண்ணி பிரைவேட் ரூமோட மேல பாத்தீங்கன்னு சொன்னா கெஃபே ஸ்டைல்ல கூட அவங்க செஞ்சிருக்காங்க. நீங்க ரெஸ்டாரண்ட்ல ஆர்டர் பண்ணி கெஃபேல சாப்பிடலாம், கெஃபேல ஆர்டர் பண்ணி ரெஸ்டாரண்ட்ல சாப்பிடலாம், நீங்க மேல ஆர்டர் பண்ணி கீழே சாப்பிடலாம், கீழே ஆர்டர் பண்ணி மேல சாப்பிடலாம். ஆக மொத்தத்துல நீங்க எப்படி வேணாலும் அந்த பிளேஸ்ல என்ஜாய் பண்ணலாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட. இவங்களோட ரெஸ்டாரண்ட் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா லெவன் டு லெவன் தான் ஓபன் பண்ணிருப்பாங்க. நீங்க லஞ்ச் அண்ட் டின்னர் ரெண்டுமே நீங்க இந்த இடத்துல எடுத்துக்கொள்ளலும். அவங்களோட ஃபுட் ஐட்டத்தை டேஸ்ட் பண்ணி பார்க்கணும் அப்படின்றதுக்காக வேண்டி ரெண்டு மூணு ஐட்டத்தை நாங்க ஆர்டர் பண்ணி சாப்பிட்டு பார்த்திருந்தோம். அதுல சீசி பட்டாக்கா சிக்கன் அப்படின்னு சொல்றதை ட்ரை பண்ணிருந்தோம். அதுல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா பிரெஞ்ச் ஃப்ரைஸோட சேர்த்து ஃப்ரைட் சிக்கனோட சேர்த்து ரெண்டு விதமான சீஸ் ஐட்டம் அதுல ஆட் பண்ணிருப்பாங்க. பாட்டே போடாம நாக்கு நடனமாடும் இதை நீங்க சூடா சாப்பிடும்போது. அடுத்தது நாங்க ஆர்டர் பண்ணது என்ன அப்படின்னு சொன்னா டிராகன் ப்ரான் அப்படின்னு சொல்றது. டிராகன் ப்ரான் அப்படின்னு சொல்லும்போது அந்த ப்ரான் வந்து வெளியில அப்படியே டிராகன் மாதிரி தலையை வெளியில போட்ட மாதிரி இருக்கும். அது வந்து நல்ல ஸ்வீட்டா ஜூசியா இருக்கும். அதுவும் செம சூப்பரா இருக்கும். அடுத்தது நாங்க ட்ரை பண்ணிருந்தோம் வந்து சிக்கன் லாலிபாப், அதுவுமே செம சூப்பரா இருந்துச்சு. அடுத்தது நாங்க ட்ரை பண்ணினது வந்து சிக்கன் பிரியாணி. என்னோட வரியாணி ஆ வெளுப்பன் சிக்கன் பிரியாணியை சொல்லணும் அப்படின்னு சொன்னா அதுல மசாலால நல்லா அந்த ரைஸோட மிக்ஸ் ஆகி நல்லா சாப்பிடும்போது நல்லா டெம்டிங்கா இருந்துச்சு. இதுக்கு வந்து நல்ல எக்ஸ்பீரியன்ஸான செஃப் ஒன்று தான் இறக்கி இருக்கிறாங்க. ஸோ அந்த பிரியாணி வந்து உங்களுக்கு டேஸ்ட் பண்ணும்போது எந்த ஒரு டிசப்பாயின்மெண்ட்டும் இல்லாத மாதிரி இருக்கும். வளமையா பிரியாணி கொடுக்குற மரியாதை என்ன அப்படின்னு சொன்னா அந்த ரைத்தா, சால்னா, அதோட சேர்த்து எக், அந்த சிக்கன் பீஸ் எல்லாத்தையும் ஒண்டா மிக்ஸ் பண்ணி அடிக்கும் போது அந்த மரியாதை கிடைக்கும். அதோட சேர்த்து அந்த டேஸ்ட்டும் உங்களுக்கு இங்க கிடைக்கும். அடுத்தது வந்து ஒரு சிக்னேச்சர் ஐட்டம் தான் கொச்சி கிங் சவர்மா பீஃப் அப்படின்னு சொல்றது. இனிமே நீ இந்த சவர்மா கேப்பியா கேப்பியா கேப்பியான்னு கேட்கிற மாதிரி கொச்சி, அதாவது அதுல மிளகாய் எல்லாம் போட்டு செம்ம உரப்பா இருக்கும். ஸ்பைசிக்கு நீங்க எடிக்ட் ஆளா இருந்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த கொச்சி கிங் சவர்மாவை கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்க. லாஸ்டா நான் உங்களுக்கு சொல்லி ஆகணும், நாங்கள் டெசர்ட் ஐட்டத்தில் பிரெட் ஹல்வா அண்ட் கரட் ஹல்வாவை ட்ரை பண்ணியிருந்தோம். அந்த ரெண்டுமே வந்து என் வாயால் வடிகிற அளவுக்கு செம்மையா இருந்துச்சு. Must try. சும்மா அதில் நெய் வாசம் அதெல்லாம் அப்படியே டிண்டி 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 அப்படி இருந்துச்சு. எனக்கு நீங்கள் அதை கட்டாயம் ட்ரை பண்ணி பார்க்கணும். நான் அதுக்கு பிறகு அதை கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அதுக்கு பிறகு மேலே எல்லாம் போயிட்டு வந்து திரும்ப அந்த டிஷ்ஷை கேட்டு எடுத்து சாப்பிடணும் அப்படின்னா பார்த்துக்கங்களேன். ஸோ இவங்கள்ட்ட பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஸ்டார்டர், மெயின் டிஷ், அதே மாதிரி வந்து டெசர்ட் ஐட்டம் அண்ட் பேவரேஜஸ் அப்படின்னு சொல்லி நிறைய எக்கச்சக்கமான ஐட்டம் இருக்குது. அதில் நாங்கள் குல்ச்சா அப்படின்னு ஒரு ஐட்டம் இருந்துச்சு. அடுத்தது டிராகன் சிக்கன் இருந்துச்சு, தந்தூரி சிக்கன் இருந்துச்சு, ஓரியோ மில்க் ஷேக் டேஸ்ட் பண்ணி பார்த்துருந்தோம் மேலே அவங்களோட கெஃபேல, அதுவும் செம சூப்பராக இருந்துச்சு. லட்டே டேஸ்ட் பண்ணியிருந்தோம், காஃபி மில்க் ஷேக்னு டேஸ்ட் பண்ணியிருந்தோம். அடுத்தது வந்து பீச் ஐஸ் டீ அப்படின்னு சொல்றதை டேஸ்ட் பண்ணியிருந்தோம். இன்னும் நிறைய கெஃபேல வந்து நிறைய வெரைட்டியான ஐட்டம் இருக்குது. ஸோ இவங்களுடைய இந்த பிஸ்னஸ் வந்து இன்னும் சக்ஸஸாக போகிறதுக்கு என்னுடைய வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்றதோட நீங்களும் வந்து போனீங்க அப்படின்னு சொன்னா இங்கே வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துருந்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. முக்கியமாக வந்து எனக்கு பிடிச்சது என்னன்னு சொன்னா ஈவினிங் டைம்ல அந்த மேல இருக்கிற கெஃபேல இருந்து அப்படியே சில்லா பேசிட்டு ஒரு காஃபியையோ இல்லை அவங்களோட ஃபுட்டையோ டேஸ்ட் பண்ணும்போது வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். நீங்கள் மஸ்ட் ட்ரை. அவங்களோட மேலே நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கறதுக்கு நான் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரெக்கமெண்ட் பண்ணுவேன் உங்களுக்கு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் அவங்களுடைய சோஷியல் மீடியா எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணுங்க. இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட இந்த இடத்துக்கு போவோமா அப்படின்னு சொல்லி அவங்கள டேக் பண்ணுங்க. இன்னும் ஒரு நல்ல வீடியோல சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் அலாம். என் கீழே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு ஃபோட்டோ லொகேஷன் வச்சிருக்காங்க. அதுல நின்று அவங்களோட ஃப்ரெண்ட்ஸோட ஃபோட்டோஸும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. கிளிக் பண்ணிட்டு அவங்களோட சோஷியல் மீடியாவை டேக் பண்ணி போஸ்ட் பண்ணையும் மறந்துடாதீங்க.